அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தி மூணு வயசு நாலு மாசம் இருபத்தி ஏழு நாள் ஆகுது. அவர் பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியா சிம்ம லக்கணம். இந்த சிம்ம லக்கணத்துல பூர நட்சத்திரம் மூணாம் பாதம் லக்கண புள்ளியாக அமைந்ததுனால தற்போது வயது இருபத்தி மூணு வயசு நாலு மாசம் இருபத்தி ஏழு நாளைக்கு தற்போது வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஏழு லக்கணம், விருட்ச லக்கணம், விசா நட்சத்திரம் நாலாம் பாதமாக வருகிறது. சரி, இப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடமாக வருகிறது. அதனால ஜாதக ரீதியாக அவருடைய தொழில், அவருடைய வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி இவருடைய திருமணம், இது சார்ந்த விஷயங்களை கேட்கக்கூடிய கேள்வியாக ஜாதகர் இருப்பார். சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் ஒன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம். லக்னாதிபதி கிரகம் எங்க இருக்கு? பதினொன்றாம் இடத்துல. புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், செல்வம், செல்வாக்கு எல்லாமே பதினொன்றாம் இடத்துல நல்ல நிலையில இருக்கு. அப்ப ஜாதகர் நல்ல நிலையில் ஜாதகம் அனுபவிக்க வேண்டும். அப்ப ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான் ஆறுக்கு ஆறுல இருக்கிறார். அதனால இந்த ஜாதகர் சில பிரச்சனைகள் எல்லாம் ஜாதகர் சந்தித்தாலும் அவர் அடைய வேண்டிய விஷயம் எப்படி இருக்கும்? நல்ல லாபமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கும். சரி, அப்ப அது அவருடைய அபிலாசை ஈடேறுமா? அந்த ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் உருவாக்கி தருவார். சரி, இந்த லக்கணத்துல விசா நட்சத்திரம் நாலாம் பாதம். இந்த விசா நட்சத்திரம் நாலாம் பாதம் யாரு? விசாகம் ரெண்டு அஞ்சு கூடிய ஆதிபத்தியம் பெறுகிற குரு பகவான். இந்த ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். அப்ப இந்த தனம், குடும்பம், வாக்கு இந்த மூணு விஷயங்களும் ஒரு ஜாதகருக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த குரு பகவான் வலுத்து இருக்கணும். அதே மாதிரி பூர்வீகமான வரம் வாங்கி வந்திருக்கணும். அந்த பணம் அப்படிங்கிற கிடைக்கிற ஒரு விஷயத்த பூர்வீகமான நல்ல வரங்களை, நல்ல ஆஹ் அதிகாரங்களும் அந்தஸ்துகளும் கௌரவத்தையும் நல்ல யோகமாக இந்த ஜாதகம் நல்லா அணிவிக்கணும் அப்படின்னா போன ஜென்மத்துல முன் ஜென்மத்துல நல்ல யோகங்களை செய்திருந்தால் மட்டும்தான் இந்த வாங்கி வரத்து வரம் நல்ல நிலையில் இருந்தா மட்டும்தான் இந்த குருபகவான் லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்துல இருந்து இந்த ஏழு லக்கணத்தையே ஜாதகர் பார்த்து கொண்டு இந்த குருபகவானும் செவ்வாயையும் பார்த்துக் கொள்கிறார். இந்த ஜாதகருக்கு தனாதிபதியா இருக்கக்கூடிய கிரகமும் பூர்வ வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குருபகவானும் அவர் எங்க இருக்கிறார்? ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல நல்ல நிலையில இருக்கிறார். இருந்து எங்க பார்க்கிறார்? ஏழு லக்கணத்தை பார்த்துக்கிறார். இந்த குருபகவானையும் குருபகவானுடைய பார்வை இந்த லக்னாதிபதியான செவ்வாய்க்கும் படுது. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணிய வரத்தோட தான் அவர் பிறந்திருக்கிறார். எப்படி? தனம், குடும்பம், வாக்கு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகர் நல்ல நிலையில இருக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பாருங்க, செவ்வாய் எங்க பாக்குறார்? இந்த ரெண்டாம் இடத்தையும் பார்த்துக்கிறார். சரி, இப்ப வங்கி பணி அப்படிங்கிற கேள்விதான் அவர் முன்வைக்கிறார். அப்படின்னா வங்கி பணி சார்ந்த வேலையில நமக்கு அமையும் அப்படின்னா முதல்ல குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும், புத பகவான் நல்ல நிலையில இருக்கணும். ஏன் குரு பகவான் நல்லா இருக்கணும்? குரு பகவான் தனத்துக்கு அதிபதி, தனதானியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. அப்ப தனம்னா உங்களுக்கு பணம், இந்த பணத்தை கொடுக்கறதுக்கு அதிபதிங்கிற கிரகம் ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்கணும். லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்துல நல்ல நிலையில் இருக்கிறார். நாலாம் அதிபதியான சனி பகவானோட சேர்ந்திருக்கிறார். அவர் யாரு? ரெண்டு அஞ்சு கூட ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம். அப்ப குரு நல்ல நிலையில இருக்காரா? இருக்கிறார். எங்க பாக்குறாரு? டைரக்டா ஏழு லக்கணத்தையும் பாத்துக்கிறார். இந்த குரு பகவான் லக்னாதிபதியான செவ்வாயும் பாத்துக்கிறார். இந்த செவ்வாய் இரண்டாம் இடமான வருமான ஸ்தானத்தையும் பார்த்துக் கொள்கிறார். அப்ப வருமானம் நிறைந்திருக்கிற இடத்துல இந்த ஜாதகருக்கு தொழில் அமையணும் அப்படிங்கிறது இருக்கு. ஏன் தொழில் அமையணும்? பத்தாம் இடத்துக்குடைய சூரிய பகவானும் ஜாதகத்துல லக்கணத்துல. அப்ப ஜாதகருக்கு தொழில் விஷயங்கள் எப்படி இருக்கணும்? பணத்தை பார்க்கக்கூடிய அதிகாரம் உள்ள குணமும் ஜாதக ரீதியாக அந்த ஜாதகத்துக்கு இருக்கும். சரி, இந்த குரு பகவான் நல்ல நிலையில இருக்கார். புதன் வந்து இந்த ஆடிட்டு கணக்கு இந்த விஷயங்களுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. அப்ப அந்த புதன் எங்க இருக்கிறார்? அஷ்டமாதிபதியாக இருந்தும் லாபாதிபதியாக இருந்தும் திடீர்னு எதிர்பாராத விதமாக இந்த தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த புதன் செய்வார். இந்த புதன் இயற்கையாகவே கணக்கு வழக்குக்கு அதிபதி. எப்படி இருக்கிறார்? ஜாதக ரீதியாக ஏழு லக்கணத்தில இருந்து குருபகவானுடைய பார்வையிலிருந்து நாலாம் இடத்துக்கு அதிபதியான சனிவனுடைய சனிபகவானுடைய பார்வையிலிருந்து பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சூரியனுடைய கூட்டாக ஏழு லக்கணத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்படின்னா இந்த ஜாதகர் வலுவான யோகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஜாதகருடைய தனஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் கூட்டு கிரகங்களாக பூர்வ புண்ணியமும் தனமும் வாக்கும் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதிங்கிற கிரகங்களும் ஏழு லக்கணத்தை பார்க்கறதுனால இந்த ஜாதகருக்கு வங்கி சார்ந்த பணிகளை ஜாதகம் அமைத்து கொடுக்குமா? கண்டிப்பா அமைத்து கொடுக்கும். சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு இயற்கையாவே இந்த லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு உண்டான குரு பகவான் நல்ல நிலை, பணத்துக்கு அதிபதி அவர்தான். இந்த வித்தையை பணம் அப்படிங்கிற அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கக்கூடிய அதிகாரம் புதன், அவரும் நல்ல நிலை. பத்தாம் அதிபதி சம்பந்தப்பட்ட கிரகம் நல்ல நிலை. இந்த செவ்வாய் அதிபதிங்கிற பார்வை இந்த இரண்டாம் இடத்துக்கு படுது, அதுவும் நல்ல நிலை. சனி பகவான் நாலாம் அதிபதி அவருடைய பார்வையும் ஏழு லக்கணத்துக்கு படுது. அப்ப இந்த காலகட்டம் ஜாதகருக்கு வங்கி பணி அமையுமா அப்படின்னா அதுக்கு ஒரு தேர்வு இருக்கும்ல. சரி, இந்த தேர்வுக்கு வரக்கூடிய ஒரு மூணு வருஷம் நாலு மாச காலகட்டத்துல இந்த சூரியன் இந்த மூணாம் இடத்துக்கு பதினொன்னுல இருக்கிறார். ஏழு லக்கணத்துல இருக்கிறார், மூணுக்கு பதினொன்னுல இருக்கிறார். சரி, அப்ப பதினொன்றாம் இடங்கிற சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி. இந்த போட்டி தேர்வுனால நான் வெற்றி அடைவேனா, ஏதோ ஒரு ஒரு தேர்வு எழுதுறார். அந்த தேர்வு வந்து இந்த பணிக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா அப்படின்னா இந்த தேர்வுக்கு உண்டான அதிபதி சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறார். அதே மாதிரி பதினொன்றாம் இடங்கிறது சந்தோஷம். இந்த இந்த போட்டி தேர்வுனால எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கா அப்படின்னா இந்த சூரியன் இந்த இடத்துக்கு இங்க இருக்கிறார். அப்ப மூணுக்கு பதினொன்னுலயே ஏ பதினொன்னுக்கு மூணுலயே ஏழு லக்கணத்திலே அது அமைகிறதுனால இந்த போட்டி தேர்வில் இந்த ஜாதகம் இந்த வருகிற இருக்கிற மூணு வருஷம் நாலு மாச காலகட்டத்துக்குள்ள இந்த ஜாதகருக்கு போட்டி தேர்வும் நல்ல நிலையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்குது. சரி, இதுக்கு கிரகங்களுடைய அமைப்பு நல்லா இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாதக ரீதியா இயற்கையாவே ஏழாயிரத்தி எங்க இருக்கு? ஜாதக ரீதியாக ஏழு எட்டு ஒன்பதுல இந்த பூச நட்சத்திரத்துல அந்த ஏஆர்பி இருக்கு. அப்ப சனி தசையில சனி புத்தி ராகுவோட அந்தரம் முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகு புத்தியும் ராகு அந்தரமும் குருவுடைய அந்தரமும் போகுது. சரி, இந்த சனி தசை அப்படிங்கிற போது ஒன்று ரெண்டு மூணு நாலுக்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய சனி தசை. அவர் எங்க இருக்கிறார்? ஏழுல இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். இப்ப ராகு இயற்கையாக எங்க இருக்கிறார்? எட்டுல இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு சனி தசையில சனி புத்தி ராகுனுடைய அந்த காலகட்டம், ராகுனுடைய அந்த காலகட்டத்துல எட்டாம் இடத்துல இருக்கும்போது ஜாதகருக்கு யோகத்தை தருமா? தராது. சரி, இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் குரு புத்தி வருது. இவருக்கு ஏழாம் பாவத்துல ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்துல இருக்கிறார். ஆனா இந்த லக்கணத்துக்கு குரு புத்தி, இந்த குருவுடைய அந்தரம் சனி தசையில குருபுத்தி அப்படிங்கிற போது சனியும் குருவும் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறதுனால இந்த இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இந்த ராகு புத்தியோட அம்சம் முடிஞ்சு இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற காலகட்டத்துக்குள்ள இந்த ஜாதகருக்கு போட்டித் தேர்வும் வங்கி பணி சார்ந்த விஷயங்களும் ஜாதகருக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஆனா இந்த விசா நட்சத்திரம் நாலாம் பாதம் எங்க தொடுது? இங்க தொடுது. ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இந்த ஜாதக ரீதியா இருக்கு. அப்ப இந்த ஆண்டு கிடையாது, அடுத்த ஆண்டு தான் இந்த ஜாதகருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும்னு சொல்றோம். அப்படின்னா அனுச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வரணும். இந்த அனுச நட்சத்திரம் யாரு? ஒன்னு ரெண்டு மூணு நாலுக்கு அதிபதி ஏழுல இருக்கிறார். இந்த எங்க வரணும்? நவாம்ச புள்ளி இங்க வந்துடும். அப்ப பத்தாம் பாதத்தை தொடுமா? தொடும். அப்ப ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழையும் இந்த இடத்துக்கு வர்றதுனால இந்த ஜாதகருக்கு இந்த சனிதசையில புதனுடைய புத்தி புதனுடைய அந்தரம் நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த ஜாதகருக்கு வங்கியில் பணி அமையக்கூடிய வாய்ப்பை, சந்தர்ப்பத்தையும் காலகட்டங்களையும் நல்ல யோகமான ஒரு சூழ்நிலையையும் இந்த ஜாதகம் அமைத்து கொடுக்கும். சரி, ஏன் கோச்சார ரீதியா இந்த சனிபகவான் எங்க இருக்கிறார்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலாம் இடத்துல சனிபகவான் வந்து எங்க பார்க்கிறார்? ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் பார்வையாக இந்த ஏழு லக்னத்தை பார்க்கிறார். சரி, இந்த குருபகவான் எங்க இருக்கிறார்? இதே இடத்துலதான் இருக்கிறார். இங்க குரு பயிற்சியாகி இங்க வந்திருப்பார். அப்ப அந்த குருபகவானுடைய பார்வை ஏழாம் இடமாக ஏழாம் பார்வையாக இந்த ஜாதகருக்கு ஏழு லக்கணத்தையும் ஐந்தாம் பார்வையாக இந்த செவ்வாயவும் ஜாதக ரீதியா பார்க்கக்கூடிய காலகட்டத்துல அனுச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் நவாம்ச புள்ளி பத்தாம் பாவத்துல போகக்கூடிய காலகட்டத்துல இந்த சனிதேசில புதனுடைய புத்தி சனி பகவானும் புதனுடைய புத்தியும் நேர் சமசமத்தமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல புதனுடைய அந்தரம் நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த ஜாதகருக்கு வங்கி பணி சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக ஜாதகருக்கு ஒரு அறிவுரை சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.